வணக்கம். நல்லதே நடக்கும், அமோகமா இருக்கணும். கிரக உச்சங்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்ற வாரத்துல நம்ம சூரியன் சந்திரன் உச்சத்தை பத்தி பா பார்த்தோம். ஒரு ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் உச்சம் பெற்றிருந்தால் அவர்களுக்கு என்னென்ன லாபம். பொதுவா ஒன்னே ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கிங்க, நான் தொடர்ந்து கஷ்டப்படுறேங்க, தொடர்ந்து வேதனையா இருக்குங்க, எனக்கு எடுத்ததெல்லாம் எல்லா காரியமும் சக்சஸ் ஆக மாட்டேங்குது, ஏன்டா அந்த வாழ்க்கையில நான் பிறந்தேன், இப்பெல்லாம் நிறைய பேசிக்கிட்டே இருப்போம். பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் வாழ்க்கையில. என்னைக்குமே ஒரு பேச்சை நம்ம தான் முடிவு கொண்டு வரணும். நான் இனிமேலே நல்லா இருப்பேன், நான் இனிமேலே சௌரியமா இருப்பேன், சந்தோஷமா இருப்பேன், என்னால முடியாது, என்னாலே முடியலன்னா அப்புறம் என்னங்க இருக்குதான், நான் நினைக்கிறது என்னாலே முடியும் அப்படின்ற எண்ணம் இதெல்லாம் நமக்கு வந்தாகும். செல்ஃப் கான்பிடென்ட் செல்ஃப் கான்பிடென்ட் நிறைய வந்தா மட்டும்தான் சக்சஸ் ஆக முடியும். அதை விடுத்து நம்ம முதல்ல பயத்தை ஏற்படுத்தினாலோ, இல்ல நாம நம்மளை வந்து சோம்பேறித்தனமாக இல்ல வந்து முடியாதுங்கிற எண்ணத்தை மனசுல பதிவிட்டுட்டாலோ நமக்கு ஆலமரமா வந்துடும். முடியாதுங்கிற எண்ணம் ஆலமரமா உருவாயிடும். அப்புறம் அதை அழிக்க முடியாது. முடியுங்கிற எண்ணத்தை முதல்ல கொண்டு வாங்க. நிறைய வாய்ப்புகள் இருக்கு, கிரகங்கள் நிறைய நல்லதை கொடுக்குது. எப்படி அதை நம்ம ஜாதகத்துல என்ன சுச்சுவேஷன் இருந்தா எப்படி நம்ம கொண்டு போலான்னு தான் பார்க்க போறோம். அதுதான் ஒவ்வொரு வாரமும் கொடுத்துட்டு வரேன். இந்த வா போன வாரம் பாத்தீங்கன்னா சூரியன் சந்திரன் உச்சம் பெற்றால் எப்படின்றத பத்தி பேசினேன். இந்த வாரத்துல குரு, சுக்கிரன், சனி மூன்று கிரகங்கள், இவங்க மூணு பேரும் உச்சம் பெற்றா எப்படி இருக்கும், இதுல குரு உச்சம் பெற்றிருந்தா எப்படி, சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தா எப்படி, சனி உச்சம் பெற்றிருந்தா எப்படி அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் குரு உச்சராசி உச்சம் பெற்றிருந்தால் அவங்க மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தை பெறுவார்கள். குரு உச்சம் பெற்றிருந்தால் அவங்களுக்கு வாக்கு சாதுரியம் கிடைக்கும். வாக்கு நல்லா வந்து வாயால வடை சுடுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதான் பேசியே சமாளிச்சிருவாங்க. நல்ல கணிதம் போடக்கூடியவராக இருப்பாங்க. கணக்கு போடுவாங்க, மனக்கணக்கு போடுவாங்க, வீட்டு கணக்கு போடுவாங்க, வங்கி கணக்கு போடுவாங்க. பேங்க்ல ஒர்க் பண்ற நிறைய பேர் பாத்தீங்கன்னா குரு உச்சம் பெற்றவர்களா இருப்பாங்க. லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கப்பட்டவர்களா இருப்பாங்க. குரு உச்சம் பெற்றால் ஐஸ்வர்யம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அரசனாக இருப்பார்கள். அரசியல்ல என்னால இது செயல்படுத்த முடியல சார் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான், குரு மட்டும் அவங்களுக்கு சாதகமாக இருந்தா அரசியல்ல பெரிய ஆள். ஆட்சியாளர்கள் இந்த ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதிட்டு பாஸ் பண்ண முடியலன்னு சொல்றாங்க பாருங்க, அவங்க எல்லாம் பாஸ் ஆகுறாங்கன்னா அவங்களுக்கு குரு சாதகமா இருக்காருன்னு அர்த்தம். ஆட்சியாளர்கள், ஒரு ஒரு நிர்வாகத்தை நடத்தக்கூடியவர்கள், மேலை நாடுகள்ல புகழ் பெறக்கூடியவர்கள், இவங்கெல்லாம் குரு உச்சம் பெற்றால் அவர்களுக்கு அந்த பலன் நிச்சயமாக நடக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய சந்தோஷத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப சந்தோஷத்தை பத்தி எல்லாத்துலயும் ஏழுல இருந்து இசட் வரைக்கும் குரு உச்சம் பெற்றவர்களால் அது பண்ண முடியும். அது மாதிரி ஆபரணம், நகை, நகை மேல ஒரு ஆர்வம், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவங்க நகை மேல ஒரு ஆர்வம். குரு சம்பந்தப்பட்டுட்டாங்கனாலே முடிஞ்சு போச்சு. இப்ப பொதுவாகவே பாத்தீங்கன்னா கடக ராசியிலயோ மிதுன ராசியிலயோ சன்னியாசத்துக்கு போனா கூட அந்த ராசிக்காரர்கள் ஆபரணத்து மேல ஒரு லைக் இருக்கும். அது மாதிரிதான் இப்ப குரு உச்சம்னா அப்படிதான் உங்களுக்கு ஆபரணத்து மேல ஆசை, வாகனத்தின் மீது ஆசை. வாகன யோகம் கண்டிப்பா உண்டு. டூ வீலர் ஃபோர் வீலர் கண்டிப்பா பிடிச்ச மாதிரி வாங்குவாங்க, பிடிச்ச கலர்ல வாங்குவாங்க. டிரைவ் பண்ணும் போதே ஆனந்தமா டிரைவ் பண்ணுவாங்க குரு உச்சம் பெற்றவர்கள். இதெல்லாம் அவங்க வாழ்க்கையை வாழ்ந்து பார்க்கக்கூடியவர்கள்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னா அந்த மகாலட்சுமி அவங்களோடு கூட இருப்பா. பணத்துக்கு உரியவள் மகாலட்சுமி கூட இருப்பா. ரொம்ப மேன்மையான எண்ணம் கொண்டு உலகத்தில் புகழ் பெறக்கூடியவர்கள் எல்லாம் குரு உச்சம் பெற்றவர்கள். ஆக உங்க ராசியில குரு உச்சம் பெற்றிருக்காரான்னு பாத்துருங்க. அவர் உச்சம் பெற்று அந்த குரு சாதகமாக இருந்தால் உங்களை உயர்நிலைக்கு கண்டிப்பாக எடுத்துட்டு போவார். அப்படிப்பட்டவர்கள் குரு பகவானை தொடர்ந்து வியாழக்கிழமையில் வழிபாடு செய்ய மிகுந்த நன்மைகள் ஏற்படும். அதே சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தா என்னங்க, ஒன்னே ஒண்ணு சொல்றேன், ஆக்டிங், நடிகர்கள் மிகப்பெரிய நடிகர்களா வருவாங்க, மிகப்பெரிய நடிகைகளா வருவாங்க. ஒளிப்பதிவுல அதாவது சிந்திக்கக்கூடிய திறன்ல மத்தவங்களை கவர் பண்ணக்கூடிய திறன், கலா ரசிகன்னு சொல்லுவான். சுக்கிரன் உச்சம் பெற்றா கலா ரசிகன். அந்த கலா ரசிகனாக இந்த சுக்கிரன் உச்சம் பெற்றவர்கள் இருப்பாங்க. அது மாதிரி நல்ல அறிவு அறிவாற்றவர்கள், ரொம்ப சிந்திக்கக்கூடிய, மற்றவர்களை பத்தி மற்றவங்களோட ரசனைய தெரிஞ்சுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடியவர்கள். இந்த குழந்தை பாக்கியம் குரு சுக்கிரன் உச்சம் பெற்றுட்டாங்கன்னா குழந்தை பாக்கியம் நிறைய நல்லா ஒண்ணுக்கு நாலு புள்ள பெற்றிருப்பாங்க. அது மாதிரிலாம் நல்ல வாய்ப்புகள். அன்னோன்யமா கணவன் மனைவிக்குள்ள மிகப்பெரிய அன்னோன்யத்தை, மிகப்பெரிய சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடியவர்களாக இந்த சுக்கிரன் உச்சம் பெற்றவர்கள். கலைத்துறை, அரசிய, அதே மாதிரி வந்து ஆசை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதிலெல்லாம் மிகப்பெரிய நிம்மதியை அடையக்கூடியவர்கள் சுக்கிரன் உச்சம் பெற்றவர்கள். ஏன்னா இந்த சுக்கிரன் வந்து மகாவிஷ்ணு, மகாலட்சுமி இவங்க எல்லாம் பார்வையில இருக்கிறாங்க. நீங்க நிறைய மகாவிஷ்ணு வழிபாடு பண்ணணும் சுக்கிரன் உச்சம் பெற்றவர்கள். அப்ப இன்னும் உங்களுக்கு கூடுதல். சில பேர் படம் எடுப்பாங்க, அந்த படம் எடுத்து ஓடலைன்னுவாங்க. அது என்ன காரணம்? சுக்கிரன் உச்சம் பெற்றவர்களை வைத்து இந்த படத்தை எடுத்திருக்க மாட்டாங்க.
அதனாலதான் ஓடி இருக்காது. சுக்கிரன் உச்சம் பெற்றவர்களை வைத்து படம் எடுக்கும் பொழுது சாதாரண படம் கூட ஓடிடும். கதையே இல்லைனாலும் ஏதோ ஒரு காமெடிக்காக படம் ஓடும், பாட்டுனால படம் ஓடும். இந்த சுக்கிரன் உச்சம் இருந்ததுன்னா கலைத்துறையில பெரிய ஜாம்பவானாக கலக்க முடியும், இது கண்டிப்பாக. அதே மாதிரி சனி உச்சம். இந்த சனி வந்து நமக்கு வந்து உடல் வலிமையை மன வலிமையை கொடுக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். அவர் மட்டும் உச்சம் பெற்றுட்டாருன்னா அரசியல்ல பாதுகாப்புல இருப்பாங்க. காவல்துறையில பணிபுரிபவர்கள், சட்டத்துறையில் பணிபுரிபவர்கள் சனி உச்சம் பெற்றவர்கள். தைரியம், பார்த்து பொம்மியா அப்படிங்கிற எண்ணம், பேச்சாற்றல் மிக்கவர்கள். அதாவது பேச்சாற்றல்னா பேசி சமாளிக்கிறவங்க இல்ல, ஒரு வார்த்தை சொன்னாலும் அர்த்தம் தெரிந்து பேசக்கூடியவர் சனி உச்சம் பெற்றவர்கள். ஆக அந்த சனி வந்து ஒரு பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய. நிறைய பேர் சனியை கண்டு பயப்படுவாங்க. பயப்பட பயப்பட வேணாம். சனி வந்து புத்திர சுகத்தை கொடுப்பார். ஊரை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிற அளவுக்கு பலத்தை கொடுப்பார் சனி உச்சம் பெற்றார். இப்போ அதே மாதிரி பாத்தீங்கன்னா படைபலம் கண்டிப்பாக சனி உச்சம் பெற்றவர்களுக்கு உண்டு. இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த மூணு கிரகங்களும் ரொம்ப சப்போர்ட்டிங்கா உள்ள கிரகங்கள். இந்த குரு, சுக்கிரன், சனி. குரு உச்சம் பெற்றிருந்தா கடகராசியில உச்சம் பெறுவார். சுக்கிரன் மீனராசியில உச்சம் பெறுவார். சனி பகவான் துலா ராசியில உச்சம் பெறுவார். நல்லா கவனிச்சு பாருங்க. கடகம் வந்து சந்திரனுடைய இடம், அங்க போய் குரு உச்சம் பெற்றா அதான் பெரிய வியாபாரி ஆக்கிடுறான். ஃபுல்லா வாய் திறமை தான். மீனராசி குரு, அந்த இடத்துல சுக்கிரன் உச்சம் பெறாரு. எல்லாத்துக்குள்ள ஒரு தொடர்பு இருக்கு பாருங்க. அந்த குருவோட இடத்துல சுக்கிரன் உச்சம். அறிவு, ஆற்றல், யாருக்கு என்ன வேலை கொடுக்கணும், எப்படி திறமையை வாங்கணும். அதனாலதான் கலைத்துறையில் உள்ளவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பிரபலமா ஏன் ஆகுறாங்க, அவங்க திறமையை கரெக்டா செயல்படுத்துவாங்க. ஒரு ஒரு அதுக்கு மேல போக மாட்டாங்க. அதான் பெரிய லாபமா அடைவாங்க. இதை விட பாருங்க, சனி எங்க உச்சமாகறாரு? சுக்கிரனுடைய வீட்டுல உச்சமாகறாரு. மூணு பேருக்குள்ள எவ்வளவு கனெக்டிங்க பாருங்க. இந்த சுக்கிரனுடைய வீட்டுல சனி உச்சம். இந்த சனி உச்சமாகும் போது பாதுகாப்பு, காசு இருக்கிற இடத்துல பாதுகாப்பு அதிகமாகும். பாத்தீங்களா? பணம் இருந்ததுன்னா பாதுகாப்பு அதிகமாயிடும். அப்ப அந்த பாதுகாப்பு பணம் இருக்கும்போது யோகத்தை இன்னும் அதிகமா படுத்தும். பணத்தையும் கொடுக்குறாரு, பாதுகாப்பையும் கொடுக்குறாரு. இதுதான் இதுல என்னன்னா, இந்த அரசன், நம்ம வந்து இன்னைக்கு வந்து அரசியல்ல நிறைய பேர் இருக்கிறாங்க. அரசியல் இருக்கிறவர்கள் குருவோடைய சப்போர்ட், நமக்கு பிடித்த மனிதர்களுடைய சப்போர்ட்டை பிடிச்சிட்டாங்கன்னா, குரு உச்சம் பெற்றவர்கள் மட்டும் பாத்தீங்கன்னா யாராவது ஒரு மனிதர்களை பின்பற்றணும். இவங்களை வந்து அவங்கள மாதிரி வரன்றது கிடையாது, இவங்களை பார்த்து இந்த என்ன சொல்லுவாங்க, இன்ஸ்பயர் ஆகிறது, அதான் ரொம்ப முக்கியம். அப்படி போனாங்கன்னா சக்சஸ் ஆயிடுவாங்க. இதுதான் இந்த குருவுடைய பெரிய பலம். அதே மாதிரி சுக்கிரன், இந்த சுக்கிரன் என்ன பண்ணுவாருன்னா, அந்த உச்சம் பெற்றவங்க அந்த குருவை, இது எப்படின்னா குரு இன்னொருத்தவங்களை பார்த்து குரு உச்சம் பெற்றவங்க இன்ஸ்பயர் ஆகுறாங்க. சுக்கிரன் உச்சம் பெற்றவங்க குருவை பார்த்து இன்ஸ்பயர் ஆகுவாங்க. எல்லாரும் ஒருத்தவங்களை பார்த்து கத்துக்கிறது தான். அது மாதிரி தனக்குள்ள இருக்கிற திறமை தானா வெளியில வரும். எப்படிதான் வருதுன்னு தெரியாது. அந்த திறமைய மத்தவங்க கண்டுபிடிப்பாங்க. இதுதான் சுக்கிரன் உச்சம் பெற்றா. அது மீடியா ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க நிறைய பேருக்கு. அந்த மீடியா ஃபேஸ்லாம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சனி உச்சம் பெறும் பொழுது அவங்களுக்கு எவ்வளவு பெரிய பின்னடைவாக கேஸ்லாம் கோர்ட்டு கேஸ் பிரச்சனைக்கு வந்தாலும் மீண்டும் வெளியில வந்துடுவாங்க. அவங்கள ஜெயிக்கவே முடியாது. ஆக இந்த கிரகங்களுடைய உச்சம் பெற்றவர்கள் வாழ்க்கையில் தோற்காமல் இருப்பவர்கள், தோல்வி வந்தாலும் அதை சாதுரியமா வெற்றியாக்கக்கூடியவர்கள். இதுல நீங்க எந்த கிரகத்தின் உச்சம் பெற்றவர்கள் அப்படின்றத பாருங்க. வாழ்க்கையில நிச்சயமா நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கைகூடி வருது. எந்த விஷயத்திலையுமே நாம தோத்து போனவங்க, வெற்றி இல்லாதவர்கள் அப்படிலாம் பார்க்க வேண்டாம். எல்லோருக்குள்ளேயும் ஒரு வெற்றி இருக்கு, எல்லோருக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கு, எல்லோருக்குள்ளேயும் ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு. அதிர்ஷ்டம், திறமை, இது ரெண்டும் வெற்றிக்கு முதல் பரிசு கொடுத்துரும். வெற்றி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால திறமையை நிறைய வளர்த்துப்போம். என்னைக்குமே மைனஸ் ஆகாதீங்க. முடியல, இல்ல, வரல, வேண்டவே வேணாம். சோர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. எல்லாரோடையும் சேர்ந்து இருங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.